அழகா இருக்கிறது எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் நம்ம குடும்பம் எல்லா இடத்துலையும் அழகா தெரியணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. அழகுன்றது செயற்கையா நம்ம க்ரீம், பீச், ஃபேஷியல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி வர்றது வந்து அழகு கிடையாதுங்க. இயற்கையாகவே கடவுளோட அனுகிரகத்தினால அப்படி பார்த்தா அப்படி ஒரு தேஜஸ் தெரியணும். அந்த தேஜஸை பெற்று தரக்கூடிய கல்லாலான ஒரு மரத்தை பத்தி தான் இன்னைய பதிவுல பார்க்க போறோம். தோல் சார்ந்த எந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த ஒரு மரத்தின் மூலியமா முழுமையா தீர தர முடியுங்க. அது என்ன மரம், அது எந்த ஸ்டோன்ல பண்ணிருக்காங்க அப்படின்றத வீடியோக்குள்ள டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு. இப்போ தாம்பரத்துல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ், செங்கல்பட்டுல இருந்து வர போறீங்கன்னா கரெக்டா தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ். ரெண்டுத்துக்கும் சென்டர்ல மறைமலை நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட்ல ஜூனியர் குப்பண்ணாக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அருண் ஆட்வர்ட்ஸ்க்கும் நடுவுல, ரெண்டுத்துக்கும் நடுவுல வந்து பாத்தீங்கன்னா Om Prakash bike Honda showroom, S S sports showroom மேல நெட்டுலாம் கட்டியிருப்பாங்க. நம்மளோட SRISHTI OLI ஷாப்புக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஸோ ஈஸியாக உங்களுக்கு லேண்ட்மார்க்லாம் சொல்லிட்டேன். ஸோ ஷாப் டைமிங் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காலையில் பத்தரை மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் நம்மளோட ஷாப் இருக்கு. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே மட்டும் லீவு. ஸோ வாழ்க்கையில் உங்களுக்கு கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க SRISHTI OLI ஒரே ஒரு பொருள் உங்க மனசுக்கு தோணி முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட நீங்க வாங்கி பாருங்களேன். நிச்சயமாக சத்தியமாக இறைவனின் அனுகிரகத்தோடும் எங்கள் குருமார்களின் ஆசையோடும் உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர் தாங்க. பயனடைஞ்சவங்க பல பேரை ரெஃபர் பண்ணாங்க. அப்ப எதுக்குங்க நீங்க வீடியோல இது பண்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இதை பயனடைஞ்சதை மற்றவங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்றதுக்கு அவங்க கேட்டு அவங்க பயனடைஞ்ச ஒரு விஷயத்தை தான் நான் வந்து ஒவ்வொரு நாளுமே இதுல எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது எதுவுமே கதைகள் கிடையாது, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக சம்பந்தப்பட்டது. இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கஷ்டப்பட்டு வாழ்க்கையில ஏதாவது ஒரு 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 சின்ன கைப்பிடியாவது கிடைக்காதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கடை வந்து ஒரு வரப்பிரசாதம். இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறது கல்லாலான மரத்துக்கு பேரு வந்து பாத்தீங்கன்னா கற்பக விருட்சம் அப்படின்னு பேரு. கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது. இந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா கல்லுலயே ஆயிருக்குமாங்க, ஃபுல்லாவே கல்லுலயே பண்ணியிருப்பாங்களாம். அந்த கல்லான ம மரத்துக்கு கீழே யார் உட்காந்துருக்காங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி உட்காந்துருப்பாராம். என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும். இந்த மரம் அப்படின்றது வாழ்க்கையிலே நமக்கும் அந்த மரத்துக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு, இன்றியமையாத ஒண்ணு. மரத்துக்கடையில விநாயகர் இருப்பார், மரத்துக்கடியில புத்தர் இருப்பார். புத்தருக்கு மரத்துக்கடியில போதி மரத்துக்கடியில ஞானம் கிடைச்சதுன்னு சொல்லுவாங்க. ஸோ மரம்ன்றது நமக்கும் அதுக்கும் ஒரு இணைப்பிரியாத ஒரு பிணைப்பு இருக்கும். ஸோ அந்த மரத்திலிருந்து பெறக்கூடிய அந்த உட்டா இருந்தாலும் சரி, அந்த இலைகளா இருந்தாலும் சரி, அதோட தலைகளா இருந்தாலும் சரி, அதோட வேர்களா இருந்தாலும் சரி, எல்லா விதமான பூக்களா இருந்தாலும் எல்லாத்தையுமே நம்ம பயன்படுத்துறோம். அதே போல இந்த ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் குவாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. குவாட்ஸ் இனத்தை சார்ந்தது, உபரத்தின வகையை சார்ந்தது. இந்த ரோஸ் குவாட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சருமத்துல ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை போக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ரோஸ் குவாட்ஸ்க்கு உண்டு. இந்த ரோஸ் குவாட்ஸோட தன்மை என்னன்னா, இந்த கண்ணுக்கு கீழே கருவளையம் வருது இல்லைங்களா, அதை வந்து சரி பண்ணும். இந்த ரோஸ் குவாட்ஸ் வந்து மன அழுத்தத்தை போக்கி சந்தோஷத்தை கொடுத்து நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை தரும். இந்த ரோஸ் குவாட்ஸோட தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து என்னன்னைக்குமே அந்த பாசிட்டிவான வைப்ரேஷன் கொடுத்து ஹாப்பினஸ், சந்தோஷத்தை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்கும் பொழுது முகம் மலர்ச்சியா இருக்கும். ஒருத்தவங்களுக்கு சோகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவாங்க. அந்த அகம் அப்படின்றது உள்ள உள்ள என்ன இருக்குதோ அது முகம் பிரதிபலிக்கும். என்னங்க ரொம்ப கஷ்டமா இருக்கா, முகம் வாடி போயிருக்குங்க, காலில இருந்து உழைச்சிங்களா முகம் வாடி போயிருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே அந்த பிரகாசமான அந்த தேஜஸ் நிறைஞ்ச, என்னதான் பணம் காசுகள் கொடுத்து என்னதான் நம்ம வந்து பியூட்டி பார்லருக்கு போய் நம்ம முகத்தையும் நம்ம உடம்பையும் நம்ம இது பண்ணாலும் அந்த தேஜஸ் கிடைக்காது. ஸோ அது இறைவனின் அனுகிரகத்தோடு பெறக்கூடிய தேஜஸ். அந்த தேஜஸை தரக்கூடிய ஆற்றலும் சக்தியும் இந்த ரோஸ் குவாட்ஸ் மரத்துக்கு உண்டு. இந்த மரத்தை நம்ம வீட்டில் வச்சாலே போதும், இனம் புரியாத ஒரு விதமான சந்தோஷம் என்னென்னைக்கும் நம்ம வீட்டில் நிலைச்சிருக்கும். இந்த நிலைச்சிருக்கிறதன் மூலியமாக நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட முகம் வந்து அந்த தாமரை மலர் போல மலர்ச்சியா இருக்கும். பறிச்சு சாப்பிடலாமா அந்த அளவுக்கு அந்த மலர்ச்சிகள் இருக்கும். அதே போல கவலைகள் அண்டாம நம்மளை பாதுகாக்கக்கூடிய சக்தி வந்து இந்த ரோஸ் குவாட்ஸுக்கு உண்டு. நமக்கு மன நிம்மதி, மன சந்தோஷத்தை தரக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ரோஸ் குவாட்ஸ் உண்டு. உபரத்தினம், ரத்தினம் கிடையாது, உபரத்தினம். இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இது ஸ்படிகத்தோட இனத்தை சார்ந்தது தான். அது ரோஸ் கலர்ல இருக்கா, அது ரோஸ் குவாட்ஸ், குவாட்ஸ் இனத்தை சார்ந்தனால குவாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த தேஜஸை நமக்கு உடல்ல இயற்கையாகவே தேஜஸ், அந்த அந்த மினி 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 மினு தன்மையை வந்து இயற்கையாகவே கொடுக்கும். ஜஸ்ட் வச்சா போதும். இதுக்குன்னு என்ன மெனக்கெடணுமா, எதுவும் மெனக்கிட வேணாம். டஸ்ட்டு அடையாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். இது டஸ்ட்டு சேராமல் நல்லா பிரித்து அழகாக வீட்லேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ இல்லை எந்த இடத்துல வேணாலும் இது வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு டஸ்ட் அடையாமல் பார்த்துக்கலாம். கீழே ஒரு மரத்தில் வரவங்க இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகுன்றது ரொம்ப முக்கியம். இந்த சுருக்கங்கள்லாம் சில பேருக்கு விழும், இந்த முகத்தில் சுருக்கங்கள் வரும். அந்த சுருக்கத்தை பொறுத்து இந்த ரோஸ் குவாட்ஸாக என்ன பண்ணுவாங்க, ரோல் ஆன் இதில் வந்து பண்ணுவாங்க. ஸோ நம்ம மரமாக வைக்கிறோம், இதில் இருக்கிற ஆற்றல் வீடு முழுக்க பரவும். இது ஒருத்தருக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் வீடு முழுக்க அந்த வீட்டுக்கு வந்தாலே ஒரு விதமான சந்தோஷத்தையும் அமைதியையும் ஒரு நல்ல அதிர்வலைகளையும் பெறத்துக்கு இந்த ரோஸ் குவாட்ஸ் மாலை வந்து பயனுள்ளதாக இருக்கும். வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் தகவலுக்கு SRISHTI OLI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.